கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி என்னோட நாத்தனார் பொண்ணுக்கு, அதாவது என் மருமகளுக்கு வந்து பிறந்த நாள், birthday celebration வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. எல்லாருமே எங்கள் மாமியார் வீட்டில் வந்துருக்கோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் குக்கிங் அப்படின்னா வான்கோழி பிரியாணி கிரேவி, அதுதான் வந்து பண்ண போகிறாங்க.
வான்கோழி பிரியாணி கிரேவி
சொல்லப்போனால் அந்த வீடியோ எல்லா செலப்ரேஷனுமே முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கோம்.
எல்லாமே முடிஞ்சிருச்சு, எடுக்கிறோம்.
என்னென்னலாம் இன்னைக்கு நடந்தது ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த vlogல நாங்கள் வந்து போட்டிருக்கோம். ஸோ vlog ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீட்டில் எல்லாரும் இருக்கனால கொஞ்சம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே கேட்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போயிடலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்து
கொட்டு
சரி ஒரு நிமிஷம் இரு சாமி. ரியானே மாமியார் வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இன்னைக்கு இந்த வான்கோழியை தான் சமைக்க போகிறோம் நம்ம. பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. சாம்பிள் பார்க்குறாரு. எப்பவுமே நான் தானே சாம்பிள் பார்ப்பேன்.
நீ சமைச்சு நீயே சாம்பிள் பார்த்துக்க. நாங்கள் வந்து நாங்கள்
இங்கே வந்துருச்சு பாருங்க எனக்கு சாம்பிள் பார்க்க.
சீரக சம்பா
இதா சீரக சம்பா
ஆமா
சவு சவு கறியே இல்லை,
இந்த இதா
அது இல்லை.
தோல தோல் இல்ல. உருண்டை மாதிரி இருக்கும். உருண்டை மாதிரி இருக்கும். அது காணா.
அண்ணா என்னது
யாருக்கு? எனக்கா? ஆமாக்கா.
இங்க பாருங்க.
சரி வடா கறி சாப்பிடுண்டா, பிரியாணி சாப்பிடுங்க.
கொண்டாண்டியா?
அப்ப எனக்கு
இந்தா. இது சாப்பிட்டா பிரியாணி சாப்பிட முடியாது. சாப்பிடு, கொஞ்சமாக சாப்பிடு.
சவுச்சவ் கறி. ஐயோ
நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க. கறி வடை, என்ன கறி வடை?
வெங்காயம்னா
கறி வடை.
ம்
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இது எங்க இருக்கு?
ஆ
தட்டுக்குடை தட்டுக்குடை எடுத்துடா பெருசு, தட்டுக்குடை மட்டும் எடுத்துடா.
ஹாய்.
இதுவே சாப்பிட்டு
ஆகா நல்லா இல்லையா?
இல்லையா?
நல்லா இல்லையா? உங்கள் அப்பாட்ட போய் உங்கள் பெரிய அப்பாட்ட சொல்லு.
சுடுது.
என்ன
அம்மா.
பெரிய தட்டை தான் எடுக்கணும்.
எங்க அந்த பிரியாணி கொஞ்சம் கொண்டு வாங்க. பிரியாணி கொஞ்சம் எடுத்துருவாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நீ சாப்பிடல, கொண்டு வரல.
மாமா.
அப்போ கொண்டு அங்கே போய் அப்பாட்ட கூட அங்கே போ. ஆ
இந்தாங்க.
இது சவு சவு கறியா? ஆஹா, தோடு கறி எனக்கு வேணாம். ஏங்க இதுலலாம் இருக்காதா சவு சவு கறி? இதுலலாம்
பிரியாணி தான் இருக்கும், அதில் இருக்காது.
குழம்புல இருக்காதா? வேணாம் அப்ப எனக்கு.
சரி, அவனுக்கு கறி எடுத்து சாப்பிடுவானே.
யோஜி ஸ்நாக்ஸா சாப்பிட்டேன்னா எப்படி சோறு திம்ப?
ஏய் பிரியாணி சாப்பிடலாம் இதுதான்
பொண்ணு உனக்கு ரெண்டு கேக்.
பிரியாணி ரெடி.
பிரியாணி ரெடி.
சாம்பிள். இது ஏன் சாம்பிள்? மீனா சாம்பிள்.
எப்படியா கரண்டிலேவா திங்கிறது?
அதுதான் சாம்பிள் பார்க்கறது.
அவர் பாரு என்ன வேலை பார்க்குறான்னு.
ஏன் மாமா இப்படி பண்ணுறீங்க? ஏன்
நீ எல்லாம் என்னத்துக்கு உன்னை நான் கல்யாணம் முடிச்சேனே தெரியல. ஊட்டு
அப்படி சொன்னா உங்க அண்ணியந்தே என்னை திட்டுவா.
கறி சவுச்ச கறி.
கை வேணாம்.
அங்க ஒருத்தன் இன்னும் இன்னும் ரொம்ப வேலையெல்லாம் பார்ப்பேன்.
இங்கே அந்த பிள்ளை தூங்கிட்டாவல.
என் தம்பிக்கார இன்னொருத்தன்.
சாப்பிட்டாவ்ல.
சவுண்டு கட்டிட்டு கிடக்குது. எங்கெங்க கொடுக்கணுமோ கொடுத்துட்டு வா. அவ்வளோதான். இந்த இவ்வளோ இருந்தாங்கன்னா இவ்வளோ ஒரு கொடுத்துடலாம். இவ்வளோ
சொல்லி.
பார்க்கல.
ஐயோ இங்கிட்டு பிள்ளை, ஐயோ பிள்ளை கையு
ரெண்டு எலும்பு தான் இருக்கு எனக்கு, வீடியோக்கு வேணாம்.
அவ தூங்குறா. அவங்க சோறு தின்ட்டாள். அங்கே விட்டுருந்தாலும் அவ வாட்டில் இருப்பா.
போச்சுடா.
திங்க மா தின்பா சோறு.
ஏ அம்மா கேக் வெட்டணும்டா,
அங்கே போய் சோறு தின்ட்டாளாம்.
சாப்பிட்டாவ்லனே
கேக் வெட்டணும்டா அம்மா, கேக் வெட்டலாமா நம்ம?
நீ வேணாம்ப்பா, எனக்கு வேணாம், நீ வேணாம்.
என்ன சாப்பிட்டாங்க எப்போ?
காளான் பிரியாணி நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம்.
அங்கேயே
அதான்
இல்லைண்ணே சும்மா சொன்னேனே.
நான் தின்றுருக்கேன்.
இல்லை கிழிச்சேன் நான். இல்லைங்க உங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தோம்ல, பகவதி அண்ணன் வீட்டு கல்யாணமா, பலகார குடம் கொடுத்தாங்களாம். அதனால சாப்பாடு எல்லாம் கொடுத்தாங்களாம் அங்கே. அதனால அவங்க சாப்பிடுங்க. நாங்கள் ஹவன்யா சாப்பிட்டா ரெண்டு
ஆ, இது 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 அது விவகாரி அந்த நாய் அது வாரத்துல இருக்கு.
அவங்களுக்கு தான் எல்லா வேலையும் பண்ணுவேன்.
ஏ கேக்க கொடுங்கடி, கேக்க கொடுங்கடி தம்பிக்கு.
எது வர நீ வெட்டு வா.
என் மகன் இல்லாத சீன் போடுவேன் பத்தேன்.
ஏ கை
கவனா கவனா
கையே வச்சுக்காத.
ஊது ஊது ஊதுங்க. ஆ, சரி, நீ தான் ஊது ஊது ஆவி.
அவனா ஊது, அவனா. அவனா ஊது.
ஆ ஊது அம்மா ஊது.
ஃபேனை போட்டுடுறா, அணைஞ்சு போயிடும். லைட்டை போட்டு ஃபேனை.
வா, ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
நீ ஊதுடா அவனா. ஏச்சி, நீ ஊதுடா. நீ ஊதியா?
ஏ happy birthday happy birthday to you.
Happy birthday to you.
சரி சரி.
பாப்பா.
வண்டியா வண்டியா அண்ணன் கட்டி கேக் வெட்ட வேண்டியா.
வாடா வாடா வாடா.
வாங்க வாங்க வாயா.
வாடா ரேணி.
ஏய், இங்க வா.
ஜோஜி நீ வெட்டி.
யோசித்துக்கு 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 முதல்ல.
வாங்கு வாங்கு வாங்கு.
வாடா. ஏய், ஏய், இந்தா. வாங்கிக்க, வாங்கிக்க.
வாயில வச்சு.
ஏச்சி, இங்க பாரு. நீ ஊட்டி விடு, நீ ஊட்டி விடு. நீ ஊட்டி விடு, நீ ஊட்டி விடு, நீ எடுத்து ஊட்டி விடு.
இந்த நீ ஊத்து.
நீ கையில வாங்கி ஊட்டு, கையில கழுவிக்கலாம்.
நீ ஊட்டி விடு, நீ ஊட்டி விடு.
அதை வாங்கி ஊத்து.
நீ ஊட்டி விடு.
என்னடா நடக்குதுங்க? நொட்டாங்கையில ஊட்டி விடுறியா பாரு.
ஏ சூப்பர் ரீ சூப்பர் ரீ தங்கப்புல. எங்க பிள்ளைக்கு லெஃப்ட் ஹேண்ட் தான் வரும்.
எந்திரிச்சு நில்லு.
அம்மா.
நீ கொண்டா நானா வாங்கி.
ஏய், மெஸ்ஸியை கூட்டுடா. ஏய், மெஸ்ஸியை கூ- நீ ஊட்டி விடுடா.
போடா போடா.
பாட்டா எங்கடா? பாட்டா
மெஸ்ஸியை கூட்டி விடு.
இவ்வளவு பாரு, எனக்கு கொடுங்கடி.
என்ன மேல ஏறிட்டு இருக்க?
ம், சரி சரி.
சரி, வாங்க, அதான் சே-
தட்டுல எடுத்து
அம்மாவுக்கு அம்மாவுக்கு அம்மா கூட்டு.
அம்மாவுக்கு அப்பா கூட்ட வாங்க.
என்ன ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க?
குட்டி தம்பிக்கு நம்ம தம்பி.
மாமாக்கெல்லாம் கொடு போ. மாமாக்கு வெட்டி கொடு. மாமா அண்ணா எல்லாரும் எல்லாருக்கும் வெட்டி கொடு. வேணாடா போதும்டா விடுறா.
இந்தா, வாங்கி வா. அம்மாட்ட வாங்கி கொடு.
வாயில ஊட்டி விடுங்க கொஞ்சம்.
சரி, இந்த அத்தைக்கு. சரி, இங்க வா. எல்லாம் இருடா. இருடா, தொடச்சு விடுறேன்டா.
அங்க பாரு, அங்க பாரு. அங்க மாமா பாரு, இங்க ஒரு அப்பா பாருடா.
அங்க வாடா. அப்பா மூஞ்ச பாரு.
ஏய் அவன் மேல அப்பாதீங்க, தம்பி மேல அப்பாதீங்க.
வா, ஆயா கொண்டு கொடு.
அதுல முன்னாடி நிப்பாட்டி போட்டோ எடுக்கணும்.
கழுவாதீங்க, வாங்க ஒரு போட்டோ எடுக்கலாம்.
ரியாசா லெனினா? எலே இங்க உட்காந்துருக்கேன், வேண்டாம் பாத்துட்டேன். ரெண்டு இதுல யாரா ரியாசு? அவன் தானே. பேர் கன்ஃபியூஸ் ஆகுதுடா. எட்டு வருஷம் ஆகி போச்சு கல்யாணம் முடிச்சு, இன்னும் பேரு ஞாபகம் வச்சுக்க முடியல.
நல்லா தேய்ச்சி நல்லா
இப்போ அந்த பிள்ளைக்கு வந்து கங்கட்டி வந்து கண்ணுல வந்துட்டே இருக்கான் அடிக்கடி. அதனால அவங்க மாமா வந்து கங்கட்டி வந்துச்சுன்னா எப்படி பண்ணா சரியாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு அந்த பிள்ளைக்கு. எல்லாரும் கிளம்ப போறாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பத்தி மூணு. பசங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. அண்ணியுமே பேக் பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் கிளம்பிட்டாங்க. நம்மளுமே இவங்களை எங்கிட்டு தாட்டி விட்டு நம்மளுமே நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான்.
இந்த ஹோட்டல் எப்படி தேய்ச்சி நல்லா இருக்கும். கண் கரெக்டாக அந்த கண் கட்டிட்டு சூடா இருக்கா? தேய்ச்சி தேய்ச்சி வச்சா சரியா போயிடும். வர்றப்போ வர்றதுக்கு முன்னாடியே நீ வைக்கணும் சரியா? வந்ததுக்கப்புறம் வைக்கக்கூடாது. லைட்டாக கண்ணு ஊற்றிச்சுன்னா அப்பயே தேய்ச்சி வச்சிரு. இல்லைன்னா எச்சி துட்டு வை, இல்லை ஒன்று கடிச்சு அந்த மாதிரி வை. சரியா போயிடும்.
நான்லாம் எனக்குலாம் கங்கட்டி வந்துச்சுன்னா நான்லாம் யூரின் தான் பார்ப்பேன். யூரின் எச்சி சங்கட்டம்லாம் படக்கூடாது. நம்ம உடம்பு தானே, நம்ம தான் பார்த்துக்கணும்.
என்னையா கிடக்குதா?
பாய் சொல்ல அத்தைக்கு மாமாக்கும். சரி போயிட்டுறோம் நீ.
பெரியப்பாக்கு சொல்லியா? ஏன்?
சரி நீ போய்ட்டுறோம், நீ போயிட்டுறோம்.
ஆ சரியா.
இருக்கான்னு பாரு.
தண்ணி அது தண்ணி டப்பா தான் அது.
வரேன் வரேன்.
கட்டல் இல்லையா?
இருக்கா இல்லையா? அவனை உக்காந்துக்க விடுறாங்க சாமி.
தூங்குதுங்க எல்லாம்.
அப்பா போயிட்டு நான் கூப்பிடு. வீட்டுக்கு போயிட்டு என் செல்லு இவர் எடுத்துட்டு போயிட்டாரு.
நாங்கள் பிடிச்சிருவோம்.
சரி சரி, எனக்கு போயிட்டு கூப்பிடு புதானா.
கிளம்ப எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரிங்கண்ணே, பாய் பாய் பாய். இப்போ தான் நம்ம நம்ம வீட்டுக்கு வந்து வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்று பத்து. அண்ணி வீடு இப்போ தான் போகிறாங்க, நம்மளுமே இப்போ தான் வந்தோம். எல்லாருமே கிளம்பியாச்சு அங்கேருந்து. இந்த vlog-ஐ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.